ஸோ இன்னைக்கு நம்ம எல்லாரும் வந்து இங்க we've gathered to launch the program HOPE, Holistic Oncology Program for Excellence by VS Hospitals. இது ஒரு முழுமையான ப்ரோக்ராம். ஒரு கேன்சர் பேஷண்ட்டுக்கு உள்ள ஹாஸ்பிட்டல்ல வந்த உடனே அவங்க வந்து குணப்படுத்தி வெளியில போற வரைக்கும் அவங்களோட லைஃப் ஸ்டைல் எப்படி மாடிஃபை பண்ணணும், அதுக்கு பிறகும் அவங்க குணமானதுக்கு பிறகும் எப்படி வந்து அவங்கள வந்து பாத்துக்கணும், அவங்களோட லைஃப் எப்படி பாத்துக்கணும், how to advise them, how to follow up, அவங்க ஈவென்ச்சுவலி அவங்க லைஃப்ல எப்படி ரெக்கரன்ஸ் வராம பாத்துக்கிறது அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு கம்ப்ளீட் ப்ரோக்ராம். ஸோ இதுக்கு கீழே நிறைய பிரான்ச்சஸ் இருக்கு. நம்ம வந்து பிரெசிஷன் ஆங்காலஜியும் இன்னைக்கு லான்ச் பண்ணிருக்கோம். பிரெசிஷன் ஆங்காலஜின்றது ஃபார் the patient. ஒரு எல்லாருக்கும் ஒரே மாதிரி டெஸ்டிங் ட்ரீட்மெண்ட் இல்லாம ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கும் அவங்க ஒரு தனிப்பட்ட ஒரு பேஷண்ட்னு ஒரு கன்சிடர் பண்ணி அவங்களுக்கு ஏத்த மாதிரி டெஸ்டிங் அண்ட் ட்ரீட்மெண்ட் தான் பிரெசிஷன் ஆங்காலஜி. ஸோ அதுல வேரியஸ் மெத்தட்ஸ் இருக்கு. நம்ம ரேடியேஷன்லேயே இப்போ ரொம்ப பிரெசிஷன் ரேடியேஷன் வந்தாச்சு. டெஸ்டிங்ல நம்ம வந்து ஜெனட்டிக் டெஸ்டிங் ரொம்ப அட்வான்ஸ்டா வந்துட்டு இருக்கு இப்போ. ஸோ வரதுக்கு முன்னாடியே கண்டுபிடிக்கலாம் அவங்க வந்து எவ்வளவு ரிஸ்க் இருக்கு அவங்களுக்கு கேன்சருக்கு. அதே மாதிரி ஒரு பேஷண்ட்டுக்கு ஜெனட்டிக்ஸ் டெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு அதுக்கு பேஸ் பண்ணி அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். அவங்க அடுத்த ஜெனரேஷனுக்கும் கேன்சர் வருமா வராதான்னு ரிஸ்க் அசஸ் பண்ணி அவங்களுக்கு தடுக்கலாம் கேன்சரை. ஸோ இதுதான் வந்து பிரெசிஷன் ஆங்காலஜி டிபார்ட்மெண்ட். அது தவிர ஒரு சப்போர்ட்டிவ் டிபார்ட்மெண்ட்ன்றது ஒரு ஹாலிஸ்டிக் மெடிசன் சொல்லுவோம். அவங்களுக்கு தேவையான டயட், அவங்க நியூட்ரிஷன், அவங்க என்ன உணவை எடுத்துக்கலாம், எது வந்து நல்லது, அவங்க கேன்சர் ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸ் கம்மி பண்ணுறதுக்கும் என்ன உணவு அவங்க எடுத்துக்கலாம், அவங்களோட எக்ஸசைஸ் ப்ரோட்டோகால்ஸ், அவங்களுக்கு பிசியோதெரப்பி, அவங்களுக்கு மற்ற சிம்டம்ஸ் எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, அண்ட் அதே மாதிரி எண்ட் ஆஃப் லைஃப் அவங்களால சரியா ஆக முடியல, கேன்சர் ப்ரோக்ரஸ் ஆகுதுன்னா அவங்களுக்கு எப்படி வந்து அடுத்த ஃபேஸ் அவங்க பாலியேட்டிவ் கேருக்கு அவங்க டிரான்சிஷன் பண்ணுறது. அண்ட் இன்னொரு முக்கியமான வந்து சர்வைவர்ஷிப். ஸோ அடுத்த ஒரு 6 மாசத்துல அவங்க ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுன்னா அடுத்த 20 வருஷம் 30 வருஷத்துக்கு அவங்களுக்கு என்ன எதிர்பார்க்கலாம் லைஃப்ல அப்படின்றத அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது. இதெல்லாம் வந்து ஒரு ஹாலிஸ்டிக் ஆங்காலஜி ப்ரோக்ராம். ஸோ அதுதான் நம்ம இன்னைக்கு லான்ச் பண்ணோம். அதோட சேர்ந்து ஒரு inhouse genetics department, so genetic testing உள்ள டிபார்ட்மெண்ட் அண்ட் அதோட ப்ரோட்டோகால்ஸ், அந்த டிபார்ட்மெண்ட்டும் இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்கோம்.
மேடம், இப்ப இந்த மரபு சார்ந்த சொன்னீங்கல்ல, இப்ப அது வந்து இப்ப நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சரி, நம்ம இங்க வந்து எவ்வளவு பர்சன்டேஜ் அந்த மாதிரி வருது, எத்தனை பேருக்கு அந்த மாதிரி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு?
ஜெனட்டிக்கா ஜெனட்டிக்கா வர்றது வந்து ரொம்ப கம்மிங்க.
ஜெனட்டிக்கா
நம்மளுக்கு வந்து இப்போ ஒரு 100 பெண்களுக்கு பிரஸ்ட் கேன்சர் இருக்குன்னா அதுல 2 இல்ல 3 பேருக்கு தான் வந்து ஜெனட்டிக் காஸ் இருக்கலாம். மீதி வந்து 95 98 பேருக்கு வந்து என்ன காரணம் தெரியாது. மோஸ்ட்லி லைஃப் ஸ்டைல் ரிலேட்டட் தான் இருக்கும். ஸோ ஜெனட்டிக் காஸ்ன்றது ரொம்ப குறைவா இருந்தாலும் நம்ம அதை டெஸ்ட் பண்ணி அதை ஏர்லியா கண்டுபிடிக்கிறதுக்கோ இல்ல அதை ப்ரிவென்ட் பண்றதுக்கோ நம்மளுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ அதுக்கு நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதுதான் இப்போ வந்து இன்னைக்கு டேட்ல அதுதான் அட்வான்ஸ்மெண்ட் ஜெனட்டிக்ஸ்ல.
தொடர்ந்து அதுக்கு நிறைய அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க நீங்க. அந்த ஹலோ.
நம்ம நிறைய அவேர்னஸ் கொடுத்துட்டு இருக்கிறீங்க. ஆனா எந்த அளவுக்கு அவங்க கிட்ட வந்து விழிப்புணர்வு, இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டயோ அல்லது யூத் கிட்டயோ நிறைய பேர் அந்த மாதிரி தெரியலையே. நீங்க வந்து ஒவ்வொரு அவேர்னஸ் அதிகமா இருந்திருக்கே ஒழிஞ்சு, நீங்க கொடுக்கக்கூடிய அவேர்னஸ் அதிகமா இருந்திருக்கே ஒழிஞ்சு, எத்தனை பேர் வந்து எவ்வளவு பர்சன்டேஜ், ஒட்டுமொத்தமா எவ்வளவு பர்சன்டேஜ் வந்து நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்காங்க ஓவராலா?
ஜெனட்டிக் டெஸ்டிங்க்கு வந்து இப்போ ரொம்ப நிறைய அவேர்னஸ் வந்தாச்சு. இப்போ நார்மலா பேஷண்ட்ஸ் இல்லாம ஜெனரல் பப்ளிக்கே வந்து கேக்குறாங்க, எனக்கு எவ்வளவு ரிஸ்க் ஆஃப் கேன்சர் இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு. ஸோ அது ஒரு சிம்பிள் பிளட் டெஸ்ட்லயே நம்ம வந்து அவங்களுக்கு ஏதாவது கேன்சர் காசிங் மியூட்டேஷன்ஸ், அந்த ஜீன்ஸ் ஏதாவது இருக்கான்றதை கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் ஆல்ரெடி வர ஆரம்பிச்சாச்சு. Because நிறைய மீடியால பாக்குறோம், நிறைய ஒரு அவேர்னஸ், மீடியா அவேர்னஸே நிறைய இருக்கு. டிவில காமிக்கிறது, சினிமால காமிக்கிறது, ஆட்ஸ்ல வருது, இது எல்லாமே நிறைய அவேர்னஸ் இருக்கு. ஒரு ஏன் வந்து அவங்க வந்து காட்டல அப்படின்னா ஒரு பயம். அவங்களுக்கு வந்து ஏதாவது மியூட்டேஷன் இருந்தா அதுல நாங்க என்ன பண்ணுறது, அடுத்தது வந்து லைஃப் ஸ்டைல பாதிக்குமா, அடுத்து ஃபேமிலியை பாதிக்குமா அப்படின்ற ஒரு பயம் தான். பட் அந்த பயம் வந்து யூஸ்ஃபுல் கிடையாது. அவங்களுக்கு சீக்கிரம் கண்டுபிடிச்சா அவங்களுக்கு சரியான ப்ரிவென்ஷனோ இல்ல அதுக்கான ஸ்கிரீனிங் ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணுறது ஈஸியர். ஸோ அதுக்கு தான் முதல்ல வந்து நாங்க வந்து இந்த டெஸ்டிங்லாம் பண்ண சொல்றோம். We encourage them. இது வந்து ஒரு 10-20 வருஷம் முன்னாடி நம்ம இந்த மாதிரி டெஸ்ட் எல்லாம் அவைலபிளே கிடையாது. இப்போ வந்து it is freely available. எல்லா ஹாஸ்பிட்டல்ஸும் இருக்கு, எல்லா சென்டர்ஸ்லயும் அவைலபிளா இருக்கு. ஒரே ஒரு பிளட் டெஸ்ட்லயே நம்ம ஸ்கிரீன் பண்ணி ஏதாவது கேன்சர் காசிங் ஜீன்ஸ் இருக்கான்றதை கண்டுபிடிக்கலாம். ஸோ அவ்வளோ சிம்பிளா இருக்கும்போது I think அது ஒரு பார்ட் ஆஃப் லைஃப் ஆகணும்ன்றது தான் நாங்க எதிர்பார்க்கிறோம்.
இந்த விஎஸ் ஹாஸ்பிட்டல் வந்து எல்லா பேஷண்ட் வந்து ஹோப் மூலியமா உள்ள வருவாங்க எப்படி?
இது ஹோப்ன்றது ஒரு ஹாலிஸ்டிக் ப்ரோக்ராம். ஸோ உள்ள வர எல்லா பேஷண்ட்டுமே ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டயக்னோசிஸ், அவங்களுக்கு ஆல்ரெடி வந்து பயாப்சி பண்ணி கேன்சர்னு ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா அடுத்துக்கு அடுத்த ப்ராசஸ்ல இருந்து ஆரம்பிப்போம். இல்ல ஒரு கட்டி இருக்கு, மார்பிள கட்டி இருக்குன்னு வராங்க அப்படின்னா அதுல இருந்து எப்படி டயக்னோசிஸ்ல இருந்து அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் முடிகிற வரைக்கும் எப்படி ஃபாலோ பண்றது தான் இந்த ஹோப் ப்ரோக்ராம். ஸோ ஒரு கீமோதெரப்பி, ரேடியேஷன், சர்ஜரி மட்டும் இல்லாம, ஒரு காலத்துல அதுதான் கேன்சருக்குள்ள ட்ரீட்மெண்ட், அந்த மாதிரி இல்லாம அவங்களுக்கு emotional support, psychological support, exercise, physiotherapy, diet, இது எல்லாமே பண்ணாதான் அவங்களால வந்து பழைய மாதிரி ஒரு நார்மல் பர்சனா அடுத்து வாழ முடியும். இல்லைன்னா இதெல்லாம் பண்ணல அப்படின்னா அவங்களுக்கு கேன்சர்னாலயோ அதோடைய ட்ரீட்மெண்ட்னாலயோ சைடு எஃபெக்ட்ஸ் இருக்க நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ அதுல இருந்து எப்படி வென்று வருவாங்க அப்படின்றதுக்காக தான் நம்ம இவ்வளவு ஒரு ஹாலிஸ்டிக் ப்ரோக்ராம லான்ச் பண்ணிருக்கோம்.
டெலிமெடிசன் வந்து கொஞ்சம் பாப்புலர் ஆயிட்டு இருக்கு. இந்த ப்ரோக்ராம்ல டெலிமெடிசன் மாதிரி என்ன இருக்குங்களா?
இது ஆல்ரெடி இது நியூட்ரிஷன் வந்து it is artificial intelligence தான், போட்டோ எடுத்து அனுப்புறது தான். ஸோ யாரும் வந்து இன் ஹவுஸ் அங்க இன் பர்சன் இருக்கணும்னு அவசியம் இல்லை. எங்க உலகத்துல இருந்தாலும் அது ஒரு போட்டோ எடுத்து அனுப்பிச்சு கரெக்டா சாப்பிடுறோமா இல்லையான்றதை அது சொல்லிடும். ஸோ ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம டெலிமெடிசன்ல பண்ண முடியாது, பேஷண்ட் இருந்தா தான் பண்ண முடியும். ஸோ அது பாசிபிள் இல்லை. பட் சப்போர்ட்ஸ் நம்ம வந்து கவுன்சிலிங், எமோஷனல் சப்போர்ட் இதெல்லாம் வந்து நம்ம கட்டாயம் வந்து டிஸ்டன்ட் இதுல பண்ணலாம்.
சர்வைவல் சப்போர்ட்.
Through the distant program we can do it.
Precision diagnosis வந்து
It depends on என்ன டெஸ்ட். இப்போ வந்து ஒரு ஜென்ரல் பப்ளிக் ஸ்கிரீன் பண்ணோம்னா அது அவ்வளோ காஸ்ட்லியா இருக்காது. பட் சில பேருக்கு வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு பேஷண்ட்டுக்குன்னு பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு ஸ்பெஷல் மெடிசன் யூஸ்ஃபுல்லா இருக்குமான்னு பாக்குறதுக்காக நம்ம வந்து ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னா சிலது ரொம்ப எக்ஸ்பென்சிவா இருக்கும். ஸோ எல்லாருக்கும் ஒரே டெஸ்ட் பண்ண மாட்டோம். இந்த 5000த்துல இருந்து 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் டெஸ்ட் இருக்கு. பட் எல்லாருக்கும் எல்லா டெஸ்ட்டும் தேவை கிடையாது. அவங்களுக்கு அவங்களுக்கு ஏத்த மாதிரி என்ன டெஸ்ட் தேவையோ அதுதான் நம்ம கொடுப்போம். So that is only precision for the patient. எல்லாம் வந்து ஒரே மாதிரி டெஸ்ட் இல்லாம அந்த பேஷண்ட்டுக்கு ஏத்த மாதிரி என்ன வேணுமோ அது மட்டும் பண்றது தான் ப்ரெசிஷன் டெஸ்டிங்.
இன்சூரன்ஸ்ல கவர் ஆகுதா மேடம்? இன்சூரன்ஸ் பேக்கேஜ்
சர்வைவல் பிளான் சொன்னீங்க இல்லையா? அது வந்து பாக்கெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குமா எல்லாருக்கும்?
சர்வைவல் பிளான் வந்து it is not ஒரு எக்ஸ்பென்சிவ் இது கிடையாது. இப்போ ஒரு பேஷண்ட் ட்ரீட்மெண்ட் 6 மாசம் முடிஞ்சு போறாங்க அப்படின்னா அவங்க எப்ப அடுத்து செக்அப்க்கு வரணும், எத்தனை நாளைக்கு ஒரு தடவை அவங்க ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னா எத்தனை நாளைக்கு ஒரு தடவை பண்ணணும், என்ன மாதிரி டெஸ்ட் எல்லாம் பண்ணணும், அவங்க லைஃப் ஸ்டைல் எப்படி டாக்குமெண்ட் பண்ணணும். இப்போ நாங்க வந்து பேஷண்ட் வந்து நீங்க என்ன சாப்பிடுறீங்க, ஏதாவது சிம்டம்ஸ் இருந்தா சிம்டம் டைரி மெயின்டைன் பண்ணுங்க, அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம ஃபாலோ அப் பண்ணிக்கலாம், ரெக்கரன்ஸ் எப்படி கண்டுபிடிக்கணும், இதெல்லாம் தான் வந்து சர்வைவர்ஷிப் ப்ரோக்ராம். அந்த சர்வைவர்ஷிப் ப்ரோக்ராம்ல ஒரு பார்ட் தான் அவங்க ஃபேமிலிக்கு டெஸ்டிங். ஸோ அவங்க வந்து அவங்களோட கேன்சர் வந்து ஜெனட்டிக் மீடியேட்டடா, ஜெனடிக்ஸ் ப்ராப்ளம்னால வந்ததா, அது இருந்ததுன்னா அவங்க அடுத்த ஜெனரேஷனுக்கு அதே மாதிரி நோய் வருமான்னு பாக்குறது தான் சர்வைவர்ஷிப் பிளான்லயும் வரும்.
அதனுடைய சப்ஜெக்ட் அவங்களுடைய காஸ்ட் வைஸ், இந்த ஹோப் மூலி கேன்சர் வந்து ட்ரீட்மெண்ட் காஸ்ட்லியாக இருக்கு. இந்த ஹோப் மூலியம் வந்து காஸ்ட் வந்து கம்மியாக சான்ஸ்
கட்டாயம் கம்மியாகும். Because இது பிரெசிஷன் ஆங்காலஜின்றதுனால எல்லாருக்கும் எல்லா டெஸ்ட்டும் தேவையில்லை, எல்லா ட்ரீட்மெண்ட்டும் தேவையில்லை. இப்போ சில டெஸ்ட் எல்லாம் பண்ணா ட்ரீட்மெண்ட்டே தேவையில்லைன்ற மாதிரி எல்லாம் கூட வந்தாச்சு. ஸோ அவாய்ட் பண்ணலாம் சர்டன் ஜெனட்டிக் டெஸ்டிங். சில இதெல்லாம் வந்து நம்ம அடுத்த ட்ரீட்மெண்ட் எக்ஸ்பென்சிவ் ட்ரீட்மெண்ட்ஸ் தேவையில்லை. அதே மாதிரி அந்த பர்டிகுலர் டெஸ்ட் பேஸ் பண்ணி நம்ம மினிமல் ட்ரீட்மெண்ட் கொடுத்து கூட பேஷண்ட்டை கியூர் பண்ணலான்றது கூட வந்தாச்சு. So that is the purpose of precision oncology.
Is there any preventive measure for ஜெனடிக்காக இருக்கு, அப்பா அம்மாவுக்கு இருக்க குழந்தைக்கு வருமா, வரக்கூடாமல் இருக்கிறதுக்கு என்ன preventive?
Genetic transmission நம்ம தவிர்க்க முடியாது. பட் நம்ம அந்த மாதிரி கேரியர்ஸா இருந்தா, ஒருவேளை இந்த மியூட்டேஷன் கேரியர்ஸா இருந்தா அவங்களுக்கு சீக்கிரம் கண்டுபிடிக்கலாம். தவிர்க்கிறது வந்து அவங்களுக்கு ஸ்பெசிபிக் மெஷர்ஸ் சில பேருக்கு கொடுக்கலாம். இப்போ மார்பக புற்றுநோய்க்கு தான் நிறைய ஜெனடிக்ஸ் வந்து அட்வான்ஸ் ஜெனடிக்ஸ் இருக்கு. இப்போ அந்த ஒரு பர்டிகுலர் ஜீன், இந்த BRCA 1 and 2 gene இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ரிஸ்க் அதிகம்னு. சில பேருக்கு ரொம்ப ஜாஸ்தி ரிஸ்க் இருக்கு, ஃபேமிலியில நிறைய பேர் இருக்குன்னா அவங்களுக்கு ரிஸ்க் ரிடக்ஷன் சர்ஜரிஸ்னு இருக்கு. ஸோ அது மாதிரி ஏதாவது ரிஸ்க் ரெடியூஷன் மெத்தட்ஸ் பண்ணி நம்ம பண்ணலாம். பட் ஜெனடிக்ஸ் நம்ம டிரான்ஸ்மிஷனை தவிர்க்க முடியாது. இப்போதைக்கு அவ்வளவு அட்வான்ஸ்மெண்ட்ஸ் வர
குழந்தை கருவில் இருக்கும்போது கண்டுபிடிக்க.
அது மாதிரி நம்ம இப்போதைக்கு அந்த மாதிரி டெக்னாலஜி வர.
ஸோ அந்த மாதிரி அவ்வளவும், ஏன்னா ஒன் திங், குழந்தை கருவுல இருக்கும்போது means mother is young. So அந்த ஏஜ்ல, அவ்வளோ யங் ஏஜ்ல இன்னும் கேன்சர்ஸ் நம்ம பார்க்க ஆரம்பிக்கல. பொதுவா cancer is a disease of the elderly. சில்ட்ரனுக்கும் வரலாம், பட் ஒரு யங் ஏஜ்ல நம்ம வந்து அவ்வளோ இன்சிடென்ட்ஸ் பாக்குறது இல்லை. முக்கால்வாசி ஒரு 70-80% of cancers are above the age of 45-50. So young ஏஜ்ல பாக்குறது ரொம்ப கம்மி, ரொம்ப ரேரும். அதனால அந்த அளவுக்கு இன்னும் வரல. பட் இவென்ச்சுவலி வந்துரும். நம்ம அந்த குழந்தைக்கு கருவுல இருக்கும்போதே டெஸ்ட் இப்ப நிறைய டிசீசஸ்க்கு பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. கூடிய சீக்கிரம் அதுக்கும் வந்துரும். பட் அந்த அளவுக்கு வந்து இன்னும் நம்ம பண்ண வேண்டிய அவசியம் வரல.
பொதுவாக 40 வயசுக்கு மேல எல்லாருமே ஸ்கிரீனிங் பண்ணிக்கணும். ஃபேமிலி ஹிஸ்டரி இருந்துச்சுன்னா 30 வயசுக்கு மேலேயே அந்த ஸ்கிரீனிங் போகணும். ஸ்க்ரீனிங்னால நம்ம ஏர்லி டயக்னோஸ் பண்ண முடியுது. ஏர்லி டயக்னோஸ் பண்ணோம்னா அந்த வியாதியை குணப்படுத்துறது மட்டும் இல்லை, அந்த உறுப்பை இழக்காமையே நம்ம, உதாரணமா மார்பக புற்றுநோய் வந்தா இந்த கட்டியை மட்டும் அகற்றி நம்மளால குணப்படுத்த முடியும். முத்தின ஸ்டேஜா இருந்தா நம்ம மார்பகத்தை இழக்கிற மாதிரி வரும். ஸோ ஸ்க்ரீனிங் வந்து ரொம்ப முக்கியம். அதுக்கு ஒரு அவேர்னஸ் வேணும். அதைத்தான் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆப் வந்து ஃப்ரீயாக டவுன்லோட்
ஃப்ரீயாக டவுன்லோட் பண்ணலாம். இப்போ ஹாஸ்பிட்டல் பேஷண்ட்ஸ்க்கும் ஆட்டோமேட்டிக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து விஎஸ் ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு பேஷண்ட் டிஸ்சார்ஜ் ஆனாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு அந்த சர்வீஸ் டிஸ்சார்ஜ் போதே கொடுத்துடுறோம். ஸோ அவங்களுக்கு ஒரு நியூட்ரிஷனிஸ்ட் அசைன் பண்ணி பர்சனலைஸ் டயட் பிளான் அவங்களுக்கு ஏற்றாப்புல. எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்க முடியாது. ஒருத்தருக்கு ஒன்று ஒன்று ஒத்துக்கும், ஒருத்தருக்கு ஒன்று ஒன்று ஒத்துக்காது. அதுக்கு ஏற்றாப்புல ஒரு பர்சனலைஸ்டு பிளானை போட்டு ஒரு ஒரு பிளேட்டையும் வாட்ச் பண்ணி வார வாரம் ரிவ்யூ பண்ணி அப்படி பண்ணி கொண்டு போய் ஏன்னா அந்த அவுட்கம்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிளேட்டும் பார்த்து ஹெல்ப் பண்ணோம்னா டெஃபினட்டாக அவுட்கம்ஸ் பெட்டராக தான் இருக்கும். அவுட்கம்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களால கீமோதெரப்பி சைடு எஃபெக்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஒரு அவுட்கம்ஸாக இருக்கட்டும், எல்லாமே மச் பெட்டர். அதனால இப்போ எல்லாருக்குமே கொடுத்துருக்கோம்.
மேடம், நீங்க சினிமா ஃபீல்டில் இருக்கீங்க. என்ன மாதிரி message you want give to public, madam, about this?
நம்ம உடல் ஆரோக்கியத்தை காப்பாத்துறதுக்காக முதல்ல நம்மள நாம பேணி பாத்துக்கணும் அப்படின்றது ஸ்கிரீனிங் பண்ணிக்கணும். ஸ்கிரீனிங் பண்ணிக்கிட்டு அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய உணவு பழக்க வழக்கங்கள் கரெக்டா இருக்கணும். உடல் உழைப்பு இருக்கணும். உடல் எக்ஸசைஸ் அதிகமா இருக்கணும். நம்மளுடைய பேட் ஹேபிட்ஸ் எல்லாத்தையும் விட்டுறணும். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா வந்து முதல்ல போயிட்டு ஸ்கிரீனிங் பண்ணிக்கணும். ஸ்கிரீனிங் பண்ணிக்கிட்டு பயந்துராதீங்க. அதுல இருந்து வெளியே வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதையும் நீங்க பயன்படுத்திக்கணும். ஒருவேளை அப்படி நடக்கக்கூடாது. பட் நடந்திருந்ததுன்னா அதையும் நம்ம எதிர்கொள்றதுக்கு வந்து நமக்கு எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க அப்படின்றத நம்புங்க. அதுல இருந்து வெளிவரத்துக்கு நம்மளால கண்டிப்பா மனோதைரியம் இருந்ததுன்னா கண்டிப்பா வெளியே வர முடியும் அப்படின்னு நான் சொல்லுவேன். பட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம எந்த ஒரு நோயின்னு கிடையாது, நம்மளுடைய லைஃப் ஸ்டைலுன்னு தான் எல்லாம் சொல்றாங்க. எந்த ஒரு நோய் நீங்க பாத்தீங்கன்னா கூட வந்து உங்களுடைய லைஃப் ஸ்டைல் மூலமா தான் இது வருது. உங்க லைஃப் ஸ்டைல் மாத்துனா சரியாயிடும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? முதல்லயே ப்ரிவென்டிவா இருக்கிறது தான் பெட்டர். பட் ஒருவேளை நடந்துருச்சு அப்படின்னா நீங்க கரெக்டான இடத்துக்கு போனீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டா இங்க ஹோப்ல எனக்கு தெரிஞ்சிருக்கிற புது விஷயம் இன்னைக்கு என்ன அப்படின்றது, நம்ம வந்து ஒரு ஒரு விஷயத்துக்கும் வேற வேற இடத்துக்கு போகணும். அந்த எக்ஸ்பர்ட்ஸ் வந்து வேற வேற இடத்துல இருப்பாங்க. அப்படி இல்லாம இந்த ஒரு பர்சனுக்கு இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா உடனடியா உங்களுக்கு வந்து ஒரு ரூட் மேப் இருக்கு. அந்த ரூட் மேப் சொல்றதுக்கு வந்து டாக்டர்ஸ் இருக்காங்க. பலதரப்பட்ட செக்ஷன்ஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் ஒன்று கூடி பேசி டிசைட் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டினுடைய ரூட் மேப் கொடுக்குறாங்க. அப்புறம் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட எப்படி இருக்கணும், நீங்க எப்போ வரணும், என்ன மாதிரியான விஷயம், அது ரொம்ப புதுசா இருந்தது இந்த ஒரு விஷயத்துல. சோ அதை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
மேடம், நீங்க சமூக பணிகள் அதிகமா இருக்கு போதாம இதை வந்து அடித்தட்டு மக்களுக்கு கொண்டு போகணும்.
ஆமாங்க.
அதுக்கு எந்த மாதிரி plan? அவங்க என்ன சப்போர்ட் பண்ண போறாங்க, எந்த மாதிரி பண்ணுவாங்கன்னா, இங்க படிச்சவங்க மேக்சிமம் அவேர்னஸ் பண்ணிக்கலாம். பட்
சார், அவங்க தான் சார் பண்றது இல்ல.
ஏன்னா படிச்சே வந்து அது வேற விஷயம். படிச்சு வந்து சரியில்லை. நம்ம கேட்கறது நீங்க அடித்தட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க முடியல.
ஆமாங்க.
எல்லாருமே வந்து படிச்ச நேரடியா வந்துருவாங்க. அவங்களுக்கு வந்து விலை அதிகம், அந்த மாதிரி உள்ள ட்ரீட்மெண்ட் அதிகமா அந்த ஒரு மைண்ட் செட் இருக்கும்.
ஆமாங்க.
இப்படி இருக்கும்போது நீங்க அடித்தட்டு மக்களுக்கு எந்த மாதிரியான அவங்க சப்போர்ட் எப்படி இருக்கும்? நீங்க ஏன்னா முதல்ல இருந்து கீழ்த்தட்டு எல்லா மக்களையும் பார்த்துட்டு வர்றீங்க, நீங்க என்ன சப்போர்ட் பண்ண போறீங்க?
இல்ல சார், ஒண்ணு வந்து நம்ம சமூகத்துல இருந்து நம்ம ஒரு விஷயத்தை கொண்டு போலாம் இல்லையா? ஒரு பார்ட்டா நம்ம என்ன பண்ணலாம்னா வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம வந்து நிறைய மெடிக்கல் கேம்ப்ஸ் பண்ணுவோம். ஒரு ஒரு தெருவுக்கே நம்ம போய் பண்ணுவோம். அதுல இத வந்து இணைச்சிடணும். ஒரு காலத்துல வந்து நம்ம பேனியன் பண்ணிட்டு இருக்கும்போது அதைத்தான் நாங்க சொன்னோம், மென்டல் இல்னஸ்க்கான ஒரு இதையும் அதுல நீங்க உட்படுத்துங்க அப்படின்னு சொல்லி. இப்ப நிறைய பேர் வந்து ஜஸ்ட் டயபிட்டிஸ் மட்டும் கிடையாது, பிபி மட்டும் கிடையாது, இந்த மாதிரியான விஷயங்களையும் ஸ்கிரீன் பண்றத நீங்க வந்து சேர்த்துக்குங்கன்னு சொல்றோம். இதையும் சேர்த்துட்டோம்னா பெட்டரா இருக்கும் அப்படின்றது. சோ நம்ம ஒவ்வொரு இடத்துக்குமே வந்து நிறைய பேரு சமூக பணிகள் செஞ்சிட்டு இருக்கிறவங்க வந்து மெடிக்கல் கேம்ப்ஸ் நடத்துவாங்க. அந்த மெடிக்கல் கேம்ப்ஸ்ல ma'am actually we can add this part, cancer screening அப்படின்றது நம்ம சேர்த்தோம்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
What's your
அதுதான் சார், இப்போதானே தெரிஞ்சுக்கிட்டேன். இப்ப அவரு சொன்னதுனால வந்து எனக்கே ஒரு ஐடியா வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி நாங்க நிறைய மெடிக்கல் கேம்ப்ஸ் நிறைய நடத்துவோம். அப்போ வந்து இதையும் சேர்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அப்போதான் வந்து எல்லாரையும் நம்ம ஸ்கிரீன் பண்ண முடியும். சோ அந்த ஸ்கிரீன் அவங்களுக்கு நிறைய பயம் இருக்கு சார். ஆக்சுவலி எனக்கே நிறைய பயம் இருக்கு. அப்ப அந்த பயத்தை போக்குறது, நீங்க அந்த பயத்தை தாண்டி வந்து நீங்க ஸ்கிரீன் பண்ணிக்கங்கன்னு சொன்னா அவங்க கிட்ட கொண்டு போயிடணும். ஏன்னா பணம் அதிகமா செலவாகுதுன்னு நினைக்கிறாங்க. இன்னொன்னு வந்து ஒருவேளை வந்துருச்சுன்னா அதுவே நம்மள வந்து ரொம்ப அழுத்தும் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? அது இல்லைங்க, நம்ம சரி பண்ணிறதுக்கு நம்ம இருக்கோம், கை பிடிச்சிட்டு உங்களை வெளியே கொண்டு வரதுக்கு நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பா கூட அதை எடுத்துக்கலாம்.